Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக இனிய மார்கழியில் சிறு காலை பொழுதில் உங்களோடு கூடி நமக்காக அவதரித்த திருமகளார் ஆண்டாள் நாச்சியார் பாடிக் கொடுத்த நற்பாமாலையில் தொகுக்கப்பட்ட உட்பொருள்களையெல்லாம் புதுவை பெண்பிள்ளை வார்த்தை என்கிற தலைப்பிட்டு உங்கள் முன்பே அர்ப்பணிக்கிறோம். படித்து இன்புற்று எங்கும் திருவருளும் குருவருளும் பெற்று சிறந்திட கோதையின் திருத்தாள்களில் பணிந்து நிற்கிறோம். புதுவை பெண்பிள்ளை ரகசியம் வார்த்தை 17. உறங்காது எழுந்திராய் என்றேனோ உலகம் நிறைந்த புகழ் கோதையைப் போலே. உலகிலுள்ள ஆத்மாக்களின் பிறவி உறக்கமாகிய துன்பத்தை நீக்க வந்த உத்தமனாகிய எம்பெருமானே, நீ உறங்கலாகாது. அன்றியும் ராமாவதார காலத்தில் சீதையை பிரிந்து வருந்திய போது உறங்காமல் இருந்தாயல்லவா? இப்போது இத்தனை பெண்களும் உன்னை விட்டு பிரிந்து உறங்காமலிருக்க நீ உறங்கலாகாது என்பது கருத்து. உள்ளுரை பொருள். இத்தால் விஷ்ணுவினுடைய மேலான பாதத்தில் யாதொரு மது வெள்ளத்திலே தேவராக விரும்பும் மனிதர்கள் கவனிக்கின்றனரோ இந்த திரிவிக்ரமனுடைய இனியதான அந்த திருவடி தேன்பெருக்கை குடிக்கக் கடவன். அந்த புருஷார்த்தமனே அன்றோ நமக்கு எல்லாவித உறவினனும் ஆவான். விஷ்ணு சூக்தம் 5 என்கிறபடியே திருவடி தேனாகிய அமுதத்தை பருகுமவனே திரிவிக்ரமனுக்கு எல்லாவித பந்துவும் ஆவது. எல்லாவித பந்துமாகை ஆவது. தேவதேவனே, நீயே தாய், நீயே தந்தை, நீயே பந்து, நீயே குரு, நீயே கல்வி, நீயே பொருள், நீயே எனக்கு எல்லாம் என்று சரணாகதி கத்தியத்தின்படி இத்தனை வித பந்துவானவன் உறங்கிக் கிடந்தால் தரிக்கப் போமோ? தாய் உறங்கிக் கிடந்தால் சிறு குழந்தை விடுமோ? ஆகையால் உறங்காதெழுந்திராய் என்கிறது. இத்தால் அவனை விட்டு தரிக்க முடியாத அவஸ்தையை உணர்த்தியபடி. அன்றிக்கே எம்பெருமானுடைய திவ்ய கடாட்சம் இல்லாத போது சதாச்சாரிய சம்பந்தமும் அதன் மூலமாக கிடைக்கப் பெறும் திருமந்திரமும் கிடைக்கப் பெறாது. மேலும் ஆச்சாரிய லாபம் ஈஸ்வரனால் ஆகையாலே உபகார ஸ்மிருதி தோற்ற எழுந்திராய் என்கிறாள். உபநிடதச் சாயை. தத் விஷ்ணோஹோ பரமம் பதம் சதா பஷ்யந்தி சூரயः திவீவ சக்ஷுராததம் தத்விப்ரா சோவி பன்யவோ ஜாக்ருவாம்ச சமிந்ததே விஷ்ணோர்யத் பரமம் பதம். ரிக் அஷ்டகம் 127.
விஷ்ணுவினுடைய அந்த பரமபதத்தை அல்லது ஸ்வரூபத்தை நித்தியசூரிகள் எப்போதும் பார்க்கிறார்கள். அப்பரமபதம் எல்லாவற்றையும் கண்போல் பிரகாசிக்கச் செய்பவனும் ஆகாயத்தில் இருப்பவனுமான சூரியன் போல் விளங்குகிறது. அப்பரமபதத்தில் மேதாவிகளும் துதிப்பவர்களும் பரிவாலே விழிப்புடன் இருப்பவர்களுமான நித்தியசூரிகள் பிரகாசிக்கின்றனர். இதனை கருத்திற்கொண்டே உறங்காது எழுந்திராய் என்கிறாள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமானந்த கோபாலா எழுந்தீராய் அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமானந்த கோபாலா எழுந்தீராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டிய சோதாரி ஊராய் அம்பரம் மூடெருத்து ஓங்கி உலகளந்த அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்மையும் நீயும் முருகேலோரே.